சார், முதல் முறையா எம்பியா இருக்கீங்க கேரளா இருந்து. கேரளா மாநிலத்துக்கு என்ன மாதிரி திட்டங்கள் கொண்டு வந்ததாக நீங்க முயற்சி பண்ணி?
அவங்க கொடுத்த பிளெஸிங்ஸ். அப்போ என்ன பண்ணுறதா இருந்தாலும் அவங்களுக்கும் போய் சேரணும். ஆனால் நான் அவங்க கிட்ட எலெக்ஷனுக்கு முன்னே, போலிங்க்கு முன்னே சொன்னேன், நான் வந்து தமிழ்நாட்டுக்கும் எம்பியா எஃபெக்டிவாக இருப்பேன்னு சொன்னேன். அதனால் இப்போ வந்து அவங்க என்ன கவுன்சிலில் எடுத்திருக்காங்க. அப்போ மொத்தமாக எங்கே எந்த எந்த இடத்துக்கெல்லாம் போனோமோ பண்ணமோ அதெல்லாம் நான் பண்ணித்தான் ஆகணும்.
தமிழ்நாடு இப்போ வந்து நீட் தேர்வுக்கு வந்து
No politics, no politics, no politics, no politics, no politics. அதெல்லாம் அட்மினிஸ்ட்ரேஷன், அதெல்லாம் administrational. If you want to play politics, then you can, but don't, please don't play politics.
நடிகர் விஜய் வந்து மாணவர்களுக்கு வந்து
Thank you, thank you.
இணையமைச்சராக இருக்கீங்க. அந்த வருஷம் சபரிமலையில் ஏதாவது?
சபரிமலை எல்லாம் யாரும் தொடாத ஐயா. தொட்டவங்க எல்லாம் இப்போ போய் பொள்ளி உக்காந்துருக்காங்க. யாரும் தொட மாட்டாங்க. நீங்க அதெல்லாம் பயப்படாதீங்க.
சென்னை வந்திருக்கீங்க, சென்னை.
சென்னை என்னை வளர்த்துன இடம். எனக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு, தூங்குறதுக்கு இடம் கொடுத்த இடம் சென்னை, தமிழ்நாடு.
வந்திருக்கீங்க.
தமிழ்நாடை நேசிக்கிறேன்.
என்ன ப்ரோக்ராம்?
பாசம் இருக்கு, பாசம் இருக்கு.